வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, உச்சக்கட்ட மன அழுத்தத்தில் வந்து இருந்துகிட்ருக்கீங்களா, குழந்தை பேர் தள்ளி போகுதுன்னு சொல்லிட்டு, அப்போ இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து குழந்தை பேர் வந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் இன்னும் கூட உங்களுக்கு கிடைக்கல, தாமதமாயிட்டே போயிட்டுருக்கு. நாங்கள் எவ்வளோ treatment பார்த்துட்டோம், என்னென்ன விஷயங்களும் செஞ்சுட்டோம், ஆனால் இன்னும் கூட எங்களுக்கு கிடைக்காம போயிட்டுருக்கு, என்னன்னே தெரியல. சரியாக தான் treatment பார்க்குறோம், எல்லாமே சரியாக இருக்குது, ஆனால் என்னோடய உடம்பு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏன் அக்செப்ட் ஆக மாட்டேங்குது, ஏன் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையானது தங்க மாட்டேன்ருக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் முறையில் தான் சீக்கிரமாக வந்து கருத்தரிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறோம். இந்த ஆர்டிஃபிஷியல் வைஸ் எங்களுக்கு போக விருப்பம் இல்லை, அதாவது test டியூப் பேபி போக ஐடியா இல்லை அப்படின்னு சொல்கிற பெண்கள், நீங்கள் ஒரே ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்யலாம். test டியூப்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் வந்து பண்ணலாம். இது கண்டிப்பாக வந்து இப்போது உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஆனாலுமே உங்களுக்கு treatment பண்ணாலுமே உங்களுக்கு குழந்தையானது தள்ளி போயிட்டுருக்குன்னா இந்த ஒரு சின்ன treatment வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பேசிக் தான். test டியூப் போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பாசிட்டிவ் ரிசல்ட் தர்றதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது. ஏன்னா எந்த இஷ்யூஸுமே இல்லாட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா iui நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த iui வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ test டியூப்ன்றது பார்த்திங்கன்னா உங்களுடைய கருமுட்டையும் உங்களுடைய கணவருடைய செமன்ஸும் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா test டியூப் டியூப்பில் வச்சு வந்து க்ரோத் பண்ணி பேபியை வந்து வைப்பாங்க. இதுவே ஐயுஐன்றது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல், கிட்டத்தட்ட நேச்சுரல் கன்சீவ்க்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசமே வந்து கிடையாது. இது வந்து உங்களுடைய அந்த பீரியட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ஓவுலேஷன் டைமில் அந்த கருமுட்டை வெளிவரக்கூடிய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணவரோட ஸ்பெர்ம் மட்டும் எடுத்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு உங்களுடைய கருப்பையில் வைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கருக்குழாய் வாசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெர்மை வந்து இன்ஜெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து நேச்சுரலாக கரு தங்கிறதுக்கான வாய்ப்பை வந்து அதிகப்படுத்துவாங்க. ஸோ இது முற்றிலும் வந்து ரொம்ப ரொம்ப ரொம்பவே வந்து நேச்சுரல் முறை தான். ஸோ குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயமாக இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை, இந்த ஒரு பேசிக் ட்ரீட்மெண்ட் நீங்கள் செய்ய மறக்காதீங்க. எந்த இஷ்யூஸுமே இல்லை, உங்களுக்கு எல்லாமே சரியாக போயிட்டுருக்குன்னா அப்போ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க, நல்லதே வந்து நடக்கும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய உங்களுக்கு எவ்வளோ பெரிய அதிகபட்ச நீங்கள் மன அழுத்தத்தில் வந்து உச்சக்கட்ட மன அழுத்தத்தில் இருந்தாலுமே நிச்சயமாக இந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு பாசிட்டிவ்ன்றது பாசிட்டிவ் எனர்ஜி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தை கிடைக்கின்ற ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ட்ரீட்மெண்ட்டானது கொடுக்கும். அதில் அதுலேயும் வந்து சின்ன ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சுட்டு போனீங்கன்னா இன்னும் கூட பாசிட்டிவ் ரேட்டானது அதிகரிக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஏதோ சம் ரீசன் உங்களுக்கு வந்து ஏதோ ஏதோ ஒரு டேப்லெட் எடுத்துகிட்ருக்கீங்க, இப்போ தைராய்டு இருக்கலாம், இல்லை சுகர் சம்திங் அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை அதிகப்படியான வெயிட்டு இந்த மாதிரி இருந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த treatment இந்த iui பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யுங்க, அது குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி பிஃபோர் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாக்கிங் போகிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை முறையில் உணவு பழக்கத்தில் மாற்றிட்டு சரியான உணவு பழக்கம், நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஜங்க் ஃபுட்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்காமல் ஜென்ரலாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்ஸ் எல்லாத்தையும் மாற்றிட்டு வாக்கிங் அந்த மாதிரி போகும்பொழுது உங்களோட உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், ரத்த ஓட்டம் சீராக போகும், கருப்பைக்கு ரத்த ஓட்டம் சீராக போகும். கணவன் மனைவி இரண்டு பேரும் வாக்கிங் போங்க, ஒர்க் அவுட்ஸு சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாமே செய்யுங்க. இப்படி செஞ்சுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த iui பண்ணும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக
மேக்ஸிமம் பாசிட்டிவ் ரிசல்ட் வர்றதுக்கு அதிக அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருந்துகிட்ருக்கு. ரொம்ப ரொம்ப தீராத மன அழுத்தத்தில் எனக்கு குழந்தை கட்டாயமாக வேணும், ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்துகிட்ருக்கேன், என்னால் வெளியில் போக முடியல, வெளியில் யாரையும் வந்து மீட் பண்ண முடியல, பார்க்குறவங்க எல்லாமே இதே கேட்டுட்ருக்காங்க, எனக்கு அந்த மாதிரி இருக்குது பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் கட்டாயமாக முழு நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை
செய்யுங்க. நிச்சயமாக பாசிட்டிவ் ரேட்ஸ் வர்றதுக்கு அதிகமாக உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அதிகபட்ச செலவும் வந்து பார்த்திங்கன்னா சில ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி அந்த மாதிரி தான் வந்து இருந்துகிட்ருக்கும். ஆனால் இது மேக்ஸிமம் பேசிக் லெவல்ன்றதுனால உங்களுக்கு ஒரு டென் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஆகிறதுக்கு தான் வந்து அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருந்துகிட்ருக்கு. எடுத்த உடனே பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் iui பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக நினைக்காதுங்க. அது உங்களுக்கு காஸ்ட் இன்னும் அதிகமாக போய்டும். உங்களுடைய வீட்டு பக்கத்துலேயே நல்ல ஒரு கைனகாலஜிஸ்ட் டாக்டர்ஸ், லேடி டாக்டர்ஸ் யார் இருக்காங்களோ அவங்கள மீட் பண்ணி ரெண்டு மூணு பேர் கேட்டால் நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ் கேட்டு எந்த ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு பெஸ்ட் அண்ட் பாசிட்டிவ் விஷயங்கள் அதிகமாக பண்ணுறாங்களோ அந்த டாக்டர் கிட்டே போங்க, கன்சல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மைண்டையும் உங்களுடைய உடம்பையும் நல்லா தயாராக வச்சுக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. பாசிட்டிவ் ரிசல்ட் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெற்றுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.